ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பார்த்திங்கன்னா
சத்யா. இந்த வீடியோ நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய லைஃப்பில் நடந்த ஸ்டோரியை பற்றி தான் நான் உங்க கூட சொல்ல போகிறேன். ஸோ எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வந்தேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் சின்ன வயசுலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். எங்கள் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி. என் கூட பிறந்தவங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு 2 தம்பி, அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு தங்கச்சி.
எங்கள் வீட்டில் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு, எனக்கு அடுத்தது ஒரு தம்பி, அதுக்கப்புறம் ஒரு பாப்பா, அதுக்கப்புறம் ஒரு தம்பி. நான் தான் எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு. நான் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். நான் வந்துட்டு சின்ன வயசில் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்து வளர்ந்தோம். எங்கள் அப்பா அம்மாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்களெல்லாம் வளர்த்துனாங்க. நான் வந்துட்டு ஒரு 5வது 6வது படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். அப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெளியே, அதாவது அப்போல்லாம் ரொம்ப மழை கிடையாது, வயல்லலாம் நாங்கள் நட முடியாது. சாப்பாட்டுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அந்த டைமில் எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெளியில் வந்துட்டு நெல் அறுக்கிறதுக்காக வெளியூர் போவாங்க. அங்கே போயிட்டு ஒரு மாதம் அங்கே இருந்து அவங்க நெல்லெல்லாம் அறுத்துட்டு அங்கேருந்து நெல் கொண்டு வருவாங்க வீட்டுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்துட்டு ஒரு 6வது படிச்சுட்டு இருப்பேன். 6வது படிச்சுட்டு இருக்கும்போது எங்களை வந்து பார்த்துக்கிறதுக்கு நான் தான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக இருப்பேன். 6வது படிக்கிறதுனால என் தம்பியும் தங்கச்சிகளும் ரொம்ப சின்ன சின்னதாக இருப்பாங்க. அவங்களாம் 2வது 3வது இப்படி தான் படிப்பாங்க. அப்போ எங்களை வந்துட்டு எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டில், அதாவது எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டில், எங்கள் தாத்தா பாட்டி வீட்டில் தான் எங்களை வந்து விட்டுட்டு போவாங்க. அப்போ நாங்கள் வந்துட்டு எங்கள் தாத்தா பாட்டி கூட தான் அங்கே தான் எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். அங்கே தான் அவங்க தான் எங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயாவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப உடம்பு முடியாத போய் அவங்களால எழுந்திரிச்சு நடக்கவே முடியாத மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு எங்கள் பாட்டி வீட்டில் இருந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ எங்கள் பாட்டியால் வந்துட்டு எங்களை பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு எங்கள் பாட்டியால் எங்களை பார்த்துக்க முடியாது அப்படின்ட்டு எங்கள் அப்பா அம்மா வந்துட்டு ரிட்டர்ன் எங்கள் வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் தான் இருந்துட்டு இருந்தோம். நாங்கள் வந்துட்டு எங்கள் அப்பாவோட அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் எங்கள் தாத்தா பாட்டி கூட தான் நாங்கள் இருந்தோம். அப்போ ஒரு நாள் என்ன, அவங்க தான் எங்களை டெய்லியும் சாப்பாடெல்லாம் எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது அது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ட்ரெஸ் எல்லாம் நாங்களே வாஷ் பண்ணிக்குவோம். அப்புறம் ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஈவினிங் நாங்கள் நான் வந்துட்டு 4 கிலோமீட்டர் நடந்து தான் நான் ஸ்கூலுக்கு போவேன். பக்கத்தில் 1 to 5 வரையும் எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. ஆனால் 6லேருந்து 10 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேறு ஸ்கூலுக்கு போய் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் நான் 4 கிலோமீட்டர் நான் நடந்து போய் தான் படிக்கணும். அப்போது நான் நடந்து போயிட்டு தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நான் ஆறாவது 6 முடிச்சுட்டு 7 போகிற அந்த இதில் அப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் நானும் ஸ்கூல் போயிட்டு வந்துடுவேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு ஆடு எல்லாம் நாங்கள் வளர்த்திட்டு இருந்தோம். அப்புறம் ஈவினிங் எல்லோரும் நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் தம்பி என்ன பண்ணான் அப்படின்னா, எங்கள் ஆயா கிட்ட போயிட்டு ஆயா சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அதுக்கு எங்கள் ஆயா என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு ஸ்கூல் போயிட்டு வந்ததுமே உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரிக்கு, சாப்பாடு இல்லை அப்படின்னு, நான் சாப்பாடு இல்லை உங்களுக்கு இது வந்ததுமே சாப்பாடு செஞ்சு வைக்கணுமான்ற மாதிரிக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க. என் தம்பிக்கு ரொம்ப பசி. அதுக்கப்புறம் நானும் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த இடத்துல எங்கள் பாட்டி என்ன சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, இல்லை இப்போ சாப்பாடு இல்லை, அப்புறமா நான் செஞ்சு தரேன் அப்படின்னாவது சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் எங்கள் பாட்டி வேறு மாதிரி சொன்னதுனால எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நானும் எதுவும் பேசலை, சைலண்டாக இருந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் தம்பி நாங்கள் விளையாடிட்டு இருந்தோம். நாங்கள் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கிறதுனால நாங்கள் விளையாடிட்டு இருந்தோம். அப்போ வந்துட்டு என் தம்பி வந்துட்டு, அக்கா ரொம்ப பசிக்குதுக்கா அப்படின்னு சொன்னான். சரி எனக்கு அந்த நேரத்தில் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படி கேட்டானே, சரி நம்ம ஆயாக்கிட்டையும் போய் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்ட்டு நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். எங்கள் வீட்டு, அதாவது எங்கள் தாத்தா வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் கொஞ்சம் தான். ஆனால் ரெண்டு பேர்த்துக்கு வீடுமே கொஞ்சம் தனித்தனியாக தான் இருக்கும். எங்கள் வீடு வந்து அப்போ வந்து கூரை வீடு தான் இருந்துச்சு. இடையில பார்த்திங்கன்னா நாங்கள் அதுக்கப்புறம் சீட்டு மாட்டினோம். அப்போ வந்துட்டு எங்கள் வீட்டில் போயிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஈவினிங் டைமு, ஈவினிங் ஒரு 6 மணி இருக்கும். அந்த டைமில் போயிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமு சாப்பாடு செய்யறதுக்கு அப்போ தான் செஞ்சேன். அப்போ தான் ஃபஸ்ட் டைமு சாப்பாடு செய்கிறேன். அம்மா சாப்பாடு செய்யும்போது நான் பார்ப்பேன் எப்படி செய்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ தான் நான் என் தம்பி கேட்டான் பசியில் இருக்கான்னு சொல்லிட்டு, அப்போ தான் நான் போய் ஃபஸ்ட் டைம் சாப்பாடு வச்சிட்ருக்கேன். ஒரு சின்ன சின்ன பாத்திரத்தில் தான், அப்போ அடுப்பில் தான் சாப்பாடு செய்வோம். நான் விறகு வச்சு சாப்பாடு வச்சிட்ருக்கேன். அப்போ கரெக்டாக எங்கள் தாத்தா வந்தாங்க. எங்கள் தாத்தா வந்துட்டு, என்ன சத்யா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இல்லை தாத்தா சாப்பாடு வச்சுட்ருக்கேன் தாத்தா அப்படின்னேன். அதுக்கு எங்கள் தாத்தா வந்துட்டு, என்ன படுவா ராஸ்கோல், என்ன இதெல்லாம் வந்துன்னு இப்போ இங்கே வந்து சாப்பாடு செஞ்சுன்னு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, பெரியவங்க இல்லையா அப்படி என்னை வந்து சொன்னாங்க. அப்போ நான் வந்துட்டு எங்கள் தாத்தா கிட்ட வந்துட்டு,
ஆயா வந்து இப்படி சொன்னாங்க அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொல்லலை. அவங்கக்கிட்ட சொன்னால் சரி ஏதாவது நினச்சிருவாங்க, அவங்களுக்குள்ள சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்துட்டு எங்கள் தாத்தா கிட்ட, இல்லை தாத்தா ஆயா பாவம், ஆயா எவ்வளோ வேலை செய்வாங்க, அதனால் நாங்களே தனியாக சமைச்சுக்கிறோம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் சொன்னதுமே எங்கள் தாத்தாவுக்கு தெரியும், எங்கள் ஆயா வந்து ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க, அதனால தான் பிள்ளைங்க வந்து தனியாக சமைக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் நானும் சொல்லலை, எங்கள் தாத்தாவும் அதை வந்துட்டு வெளியே காட்டிக்கல. அப்புறம் அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா வந்துட்டு என்கிட்ட வந்து எதுவுமே அதுக்கப்புறம் சொல்லலை. அப்புறம் அப்படியே நானே தான் டெய்லியும் சமைப்பேன். காலையிலே எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா நானே தான் சமைப்பேன் டெய்லியும். காலையிலேயே எழுந்திரிச்சு காலையில் அப்போல்லாம் எத்தனை மணின்னு கூட தெரியாது, கரெக்டாக ஒரு 3 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் காலையிலேயே எழுந்திரிச்சிருவேன். எழுந்திரிச்சு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் என் தம்பிக்கு தண்ணியெல்லாம் காய போட்டுட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவங்க எழுந்திரிச்சதுக்கப்புறமா போயிட்டு ஆட்டுக்கெல்லாம் தலையெல்லாம் வச்சுட்டு தண்ணியெல்லாம் பக்கத்தில் வச்சுட்டு நாங்கள் ஸ்கூல் போயிடுவோம். அப்போ ஸ்கூல் போயிட்டு திரும்ப ரிட்டன் ஈவினிங் வந்துட்டு ஈவினிங்கே நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அடுத்த நாள் காலையில் வந்துட்டு ஆட்டுக்கெல்லாம் தழை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தழையெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெட்டியெல்லாம் ரெடியாக வச்சுருவோம். அடுத்த நாள் காலையில் சமையலெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக ஸ்கூலுக்கு போகும்போது ஆட்டுக்கெல்லாம் தழையெல்லாம் வச்சுட்டு பக்கத்தில் தண்ணியெல்லாம் வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு போயிடுவோம். ஸோ இப்படியே தான் எங்கள் அப்பா அம்மா வந்துட்டு வெளியில் இருந்துட்டு வர வரைக்குமே இப்படி தான் நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா வந்துட்டு எங்கள் கூட தான், சரி பிள்ளைங்க தனியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா வந்துட்டு என் கூட தான் இருப்பாங்க, எங்கள் கூட தான் தூங்குவாங்க, எங்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எங்கள் தாத்தா வந்துட்டு எங்கள் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. எங்கள் பாட்டியும் பாசமாக இருப்பாங்க, அவங்க இல்லைன்னு சொல்ல. ஆனால் கொஞ்சம் வந்துட்டு எங்கள் பாட்டி வந்து கொஞ்சம் பாசமாக இருக்க மாட்டாங்க. நாங்கள் போய் சாப்பாடு கேட்டால் ஏதாவது என்ன அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு மாதிரியாக சொல்லுவாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்படியே தான் நாங்கள் அடிக்கடி எங்கள் அப்பா அம்மா வந்துட்டு வெளியே வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு தனியாக தான் எங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுட்டு டெய்லியும் நான் வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணிடுவேன். டெய்லியும் ட்ரெஸ் வாஷ் பண்ணிடுவேன். டெய்லியும் குளிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவோன்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நாங்கள் வந்துட்டு குளிச்சுக்குவோம். அப்புறம் ஈவினிங் ஸ்கூல் போயிட்டு வந்ததும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஈவினிங்கே வீட்டுக்கு தேவையான தண்ணியெல்லாம் அப்போ வந்து அடி பைப்பு தான், அடி பைப்பில் தான் போயிட்டு அடித்து தான் தண்ணி கொண்டு வரணும். அடி பைப்பில் போயிட்டு அடித்து தண்ணி கொண்டு வந்து ஈவினிங் தண்ணி கொண்டு வந்து ஈவினிங்கே எல்லாம் ஃபுல்லாக வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையிலேயே நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா வந்துட்டு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் அப்புறம் நாங்கள் என்ன விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, காட்டில் வந்து மரவள்ளி கிழங்கு தான் நாங்கள் காட்டில் வந்து வச்சுருக்கோம். ஸோ அதுதான் நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா லீவ் நாளில் சனி ஞாயிறுலாம் பார்த்தீங்கன்னா காலையிலேயே தூங்கி எழுந்திரிச்சி ஒரு 6:30 7 மணிக்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா காடு களை வெட்ட போயிடுவோம். நான், என் தம்பி, என் தங்கச்சி, எங்கள் அப்பா எல்லாருமே களை வெட்ட போயிடுவோம். எங்கள் அம்மா சமையல் பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு 8 மணிக்கு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா கஞ்சி கொண்டு வருவாங்க. அதை நாங்கள் குடிச்சிட்டு திரும்ப கரெக்டாக ஒரு 12 மணி வரைக்கும் நாங்கள் வந்துட்டு களை வெட்டுவோம். 12 மணிக்கு மேலே ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால 12 மணிலேருந்து ஒரு 2 மணி வரைக்கும் நாங்கள் ரெஸ்ட் எடுத்துக்குவோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப ஈவினிங் வந்துட்டு 2 மணிக்கு மேலே ஒரு 2:30க்கு மேலே நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா திரும்ப களை வெட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நாங்கள் எப்படின்னா அதாவது எல்லாருமே என்ன பண்ணிக்குவோம்னா பிரிச்சுக்குவோம். நீங்கள் வந்து இதுலேருந்து இத்தை மட்டும் நீங்கள் கொத்திடுங்க, இதுலேருந்து இத்தை மட்டும் கொத்திடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுக்கு 4 பேர்த்துக்குள்ளேயே நாங்கள் பிரிச்சுக்குவோம். பிரிச்சுட்டு அந்த காடை வந்து களை வெட்டி எடுப்போம். அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு 2-3 மாதம் ஒரு 4 மாதம் கழித்து அப்பா மட்டும் வெளியில் வேலைக்கு போயிட்டாங்க. எங்கன்னா பார்த்தீங்கன்னா கேரளா அந்த மாதிரிக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அப்பா வந்து அடிக்கடி இந்த மாதிரிக்கு வெளியூருக்கு வந்து வேலைக்கு போயிடுவாங்க. அம்மா மட்டும் சரி நாங்கள்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக ஒரு 8th 9th படிக்கிற அந்த இதுக்கு வந்ததுக்கப்புறமா எங்கள் அம்மா வந்துட்டு எங்களை விட்டுட்டு எங்கேயும் போகலை. பிள்ளைங்கெல்லாம் பெருசாக இருக்காங்க, எங்கே தனியாக விட்டுட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எங்கள் கூட இருப்பாங்க. எங்கள் அப்பா மட்டும் வெளியில் வந்து வேலைக்கு போயிடுவாங்க. சம்பாதி போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் அங்கேயே இருப்பாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்துட்டு எங்கள் அம்மா எங்களை பார்த்துட்டு ஆடெல்லாம் இருக்கும், ஆடெல்லாம் பார்த்துட்டு மாடு ஒன்று வச்சுருந்தோம். மாடும் பால் கறக்கும். இது எல்லாமே எங்கள் அம்மாவும் பார்த்துட்ருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒன்று நடந்துச்சு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரியா?